அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனுடைய காசா பாதையில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்ற யுத்தம் தற்போது யுத்த நிறுத்தமாக மாறியிருக்கக்கூடிய சூழல்ல அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி சகோதரர்கள் என்ன செய்கிறார்கள், தொடர்ந்து என்னவெல்லாம் நடக்கிறது காசாவிலும் காசாவை ஒட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்கிற செய்திகளைத்தான் நாற்பத்தஞ்சாவது நாளாகவும் இன்றும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகளில் முதன்மை செய்தியாக காசாவினுடைய இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை தொடர்வதற்காக ஞாயிற்றுக்கிழமை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்கள், அரசியல் துறை பொறுப்பாளர்கள் டாக்டர் கலீலுல் ஹையாவினுடைய தலைமையிலே கைரோவுக்கு போயிருக்கிறாங்க. கைரோவில் எகிப்தினுடைய உளவுத்துறை தலைவரை சந்தித்து அவர்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறார்கள். தொடர்ந்தும் காசாவினுடைய அப்பாவிகள் மீதான இஸ்ரேலுடைய வரம்பு மீறிய தாக்குதல்கள் தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக கடந்த சனிக்கிழமை இருபத்தி நாலு அப்பாவிகள் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்ட இஸ்ரேலுடைய தாக்குதல் தொடர்பாக தங்களுடைய அழுத்தமான கண்டனத்தை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஒரு சோல்ஜர் இஸ்ரேலிய படைகள் மீது தாக்குதல் நடத்தினார், அதனால் தான் நாங்கள் தாக்குதல் நடத்தினோம் என்று பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருந்த நிலையில அதற்கான ஆதாரத்தை இஸ்ரேல் முன்வைக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் தொடர்ந்தும் யுத்த நிறுத்தத்தை பொய் காரணங்களால் மீறுகிறார்கள் என்பது தான் உலகம் தெரிந்து கொள்கிற உண்மையாக இருக்கிறது என்கிறார் டாக்டர் கலீலுல் ஹையா அவர்கள். எனவே இதற்கான ஆதாரத்தை இஸ்ரேல் சமர்ப்பிக்க வேண்டும் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தெரிவித்திருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலுடைய நிபுணர்கள் பல பேரும் விவரிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான சூழல் இஸ்ரேலுக்குள் ஏற்பட்டிருக்கிறது என்கிறது இஸ்ரேலுடைய எடியோத் அஹர்னோத் பத்திரிகை. அது என்னவென்று சொன்னால், இந்த அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் நடைபெற்று வந்த யுத்தத்துக்கு மத்தியில் இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உளவியல் ரீதியாக அவர்களுக்கு பலத்த பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்த்து வந்த நிலையில இஸ்ரேலுக்குள்ளாக குறைந்தது ரெண்டு மில்லியன் மக்கள் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த ரெண்டு மில்லியன் பேரும் யுத்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட இராணுவத்தோடு மக்கள் இதிலே உள்ளடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுக்குள்ள கடுமையான போதைப் பொருள் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. அதனாலும் பல பேர் மனநோய்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ரெண்டு மில்லியனுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த உதவியல் உதவி தேவைப்படுகிறது என்கிறது எடியோத் அஹர்னோத். அதை தாண்டி அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் சிகிச்சைக்காக வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை தாறுமாறாக அதிகரித்து வருவதாக இஸ்ரேலில் இருந்து செயல்படக்கூடிய எட்டு பொது அமைப்புகள் இது தொடர்பான அறிக்கைகளை சமர்ப்பித்திருக்கிறது என்பது சுட்டிக்காட்டக்கூடிய இஸ்ரேலுடைய எடியோத் அஹர்னோத் பத்திரிகை சமீபத்தில் கண்டறியப்பட்ட உண்மைகளின்படி ஒவ்வொரு மாதமும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை எழுபது சதவீதம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் மனநலம் தொடர்பான உல உதவிகளை உளவியல் ஆலோசனைகளை கேட்டு ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொள்ளக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை கடந்த காலங்களை விட இந்த யுத்தத்துக்கு பின்னாடி ஆறு மடங்கு அதிகரித்திருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அதே பத்திரிகை தெரிவித்திருக்கிற அதே நேரத்தில் இந்த மனநலம் தொடர்பான மருந்துகளும் மருத்துவர்களும் தட்டுப்பாடு நிலவுகிறது. கிட்டத்தட்ட பாதி இஸ்ரேலியர்கள் தொடர்ந்து தூக்கமின்மையால் அவதிப்படுகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எந்த நாட்டிலையுமே இப்படியான செய்திகளை நம்ம பார்க்க முடியாது. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள்ல பாதி பேருக்கு தூக்கமின்மை என்கிற நோய் ஏற்பட்டிருக்கிறது. தூக்கம் இல்லாமல் தவிக்கிச்சு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. தூக்கம் இல்லாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய நோய் என்கிறது அப்படியான பாதிப்பு வரக்கூடியவர்களுக்கு தான் தெரியும். எனவே தூக்கம் என்பது இறைவனுடைய அருள். அது வருகிற போது அதை நாம் அனுபவித்துக் கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். தற்போது காசா மக்களுடைய நிம்மதியை கெடுத்தவர்கள் தூக்கமின்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், மனநலமை பாதிக்கப்பட்டு பைத்தியங்களாக சுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை. அவர்கள் காசா அப்பாவிகளுக்கு செய்த அநியாயத்திற்கு இந்த உலகத்திலேயே அதற்குரிய பதில்களையும் நாளை மறுமையிலும் அதற்குரிய பதில்களையும் பெற்றுக் கொள்வார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது. இப்படியான சூழல்ல நமக்கு தெரியும், அக்டோபர் ஏழாம் தேதி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இஸ்ரேலுக்குள்ள புகுந்து இஸ்ரேல் மேல பாரிய தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அந்த தாக்குதல்களுக்கு பொறுப்பேற்று முன்னாள் இஸ்ரேலிய இராணுவத்தின் படைத்தளபதி பதவி விலகி இருந்தார். பெஞ்சமின் நெத்தன்யாகுவை தவிர பல தலைவர்களும் பதவி விலகி இருக்கிறார்கள். அந்த தாக்குதலை தடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதற்கு நாங்கள் தான் பொறுப்புன்னு அவங்க பதவி விலகி இருக்காங்க. இப்படியான சூழல்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எப்படி இந்த தாக்குதலை திட்டமிட்டது என்பது தொடர்பாக பல செய்திகளை இஸ்ரேல் வெளியிட்டு கொண்டே இருக்கிறது. அக்டோபர் ஏழாம் தேதி அன்று அலக்சா அல் அக்ஸா ஃபிளட் என்கிற பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த தாக்குதல் தெளிவாக இஸ்ரேலிய இராணுவ தளங்களுக்குள் அவர்கள் நுழைந்து தாக்குதலை நடத்தினார்கள். எப்படி இஸ்ரேலுடைய இராணுவ தளங்களுக்குள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பால் நுழைய முடிந்தது, அது எப்படி துல்லியமாக அவர்களால் எல்லாம் செய்ய முடிந்தது என்பது தொடர்பாக அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் இஸ்ரேலுடைய இராணுவ ரேடியோ வெளியிடுகிற தகவல்கள் பிரகாரம் இஸ்ரேலுடைய மெர்காவா டேங்க், அதிலும் குறிப்பாக மெர்காவா ஃபோர் என்கிற நான்காம் தலைமுறை மெர்காவாங்கிறது ரொம்ப டெவலப்பான பல சேவைகளை உள்ளடக்கிய பல தொழில்நுட்பங்களையும் உள்ளடக்கிய மெர்காவா டேங்காக இருக்கிறது. இந்த மெர்காவா டேங்க் தொடர்பான பல துல்லியமான தரவுகளையும் தகவல்களையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஐந்து ஆண்டுகளாக சேமித்திருக்கிறார்கள் என்பதுதான் இஸ்ரேலுக்கு ஆச்சரியம் தரக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு சிறப்பு டேங்க் பிரிவையே உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த மெர்காவா டேங்க் தொடர்பாக ஒரு தனியான ஒரு பிரிவை அவங்க உருவாக்கியிருக்கிறார்கள். அது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, அது எப்படி அடித்து நொறுக்கிறது, அது எப்படி செயல்படும் என்பதை பற்றி பல தேர்ச்சிகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய அறிக்கையில் பாலஸ்தீனத்திற்காக போராடக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீன போராளிகள், டெக்னாலஜியில் அனுபவமிக்கவர்களை கொண்டு பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்களுடைய சமூக ஊடக கணக்குகளை பாலஸ்தீன இராணுவம் கண்காணித்திருக்கிறது. வளமையில் இஸ்ரேல் தான் இதெல்லாம் பண்ணுவான். ஆனால் இஸ்ரேலுக்கே சிக்கு வச்சிருக்காங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள். மெர்காவா ஃபோர் வகையான நான்காம் தலைமுறை மெர்காவா பீரங்கியினுடைய துல்லியமான தாக்குதல் திறன்களை எல்லாம் இவர்கள் மிக தெளிவாக எப்படியோ அடையாளம் கண்டு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பிரிகேட்ஸ் பல ஆண்டுகளாக இந்த அறிக்கைகளை சேமித்திருப்பதான தகவல்கள் கசிந்திருப்பதாக இஸ்ரேல் சொல்லுகிற அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய போராளிகள் பல டேங்குகளை முடக்குவதில் வெற்றி கண்டிருக்கிறார்கள். அதாவது யுத்தத்தில் பல மெர்காவா டேங்க் அவங்க அடித்து நொறுக்கினாங்க. இதே நேரத்தில் எந்த மெர்காவா டேங்க் எல்லாம் ஒர்க் பண்ணுவோம் அந்த டேங்குகள் ஹைஜாக் பண்ணுறது இல்லை ஹேக் பண்ணுறதுல முடக்குறதுல வெற்றி கண்டிருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் என்கிற தகவல்கள் தற்போது ரகசிய தகவல்களாக பாதுகாக்கப்பட்டு கசிந்திருக்கிறது. குறிப்பாக டேங்குக்குள் ஒரு ரகசியமான பட்டன் இருக்கிறதா சொல்லப்படுகிறது. மெர்காவா டேங்குக்குள் அந்த பட்டன் இருக்கிற விவகாரம் இஸ்ரேல் ஃபோர்ஸஸ் தவிர பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு தெரிய வர வாய்ப்பே இல்லை. ஆனால் அப்படி ஒரு பட்டன் இருக்கிறது என்கிற விவகாரத்தை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த பட்டன் இயங்குவதை தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஹைஜாக் பண்ணியிருக்கிறாங்க, ஹேக் பண்ணியிருக்கிறார்கள். இந்த பட்டனை பயன்படுத்த முடியாத வகையில் மாற்றிவிட்டாலே அந்த மெர்காவா டேங்க் இயங்காமல் போய்விடும் என்பதற்காக அதை அழுத்தும் போது எந்த பட்டனை அழுத்துறாங்களோ அந்த பட்டனை அழுத்தும் போது உடனடியாக அது லாக் ஆகிற விதமாக அவர்கள் ஹைஜாக் பண்ணியிருக்கிறார்கள். ஆச்சரியமான தகவல் இது. ஏன்னா வடமேல் இஸ்ரேல் எதை பண்ணுவானோ அதை இஸ்ரேலுக்கே பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ஹைஜாக் பண்ணுற விதமாக இப்படி அந்த வேலைகளை செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் செயலிழக்க செய்த மெர்காவா டேங்குகளை மீண்டும் இஸ்ரேலால் இயக்க முடியாமல் போயிருக்கிறது என்கிற தகவல்களுக்கு மத்தியில் தான் இந்த செயல்பாடுகள் எல்லாம் பலத்த குழப்பத்தை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்பது மட்டுமல்லாமல் இந்த ரகசிய பட்டன் எப்படி பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தெரிந்து கொண்டார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஆச்சரியமாக அவர்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக இது தொடர்பாக பல சமூக ஊடகங்களில் லட்சக்கணக்கான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பதிவுகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சேகரித்ததாகவும் அதில் கிடைத்த புகைப்படங்கள் அவங்க ஒரு இராணுவ தளத்துக்குள்ளே நின்று கேம்புக்குள்ளே போட்டோ எல்லாம் போடுவாங்கள்ல, அதையெல்லாம் எடுத்து அதையெல்லாம் த்ரீ டியில் பண்ணி அதனூடாகத்தான் பயிற்சி எடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருப்பது மட்டுமல்லாமல் குறிப்பாக இந்த தகவல்களை சேமிப்பதற்காக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய உளவுத்துறை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த உளவுத்துறையில் ரெண்டாயிரத்து ஐநூறு பேர் பணியாற்றியிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்து ஐநூறு உளவுத்துறையை சேர்ந்தவர்கள் பயிற்சி அளிக்கப்பட்டு தான் இஸ்ரேல் தொடர்பான உளவுத்துறை தகவல்கள் எல்லாம் மொத்தமாக அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவல்களும் இன்றைக்கு வெளியாகியிருப்பது மட்டுமல்லாமல் குறிப்பாக இந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு உச்சமாக இருந்திருக்குது என்றால் அயன்டோமையை அவங்க ஹைஜாக் பண்ணியிருக்கிறார்கள். இப்போதான் இந்த தரவுகள் எல்லாம் வெளியே வருது. அயன்டோமையை பாலஸ்தீன விடுதலை அமைப்பில் பல சந்தர்ப்பங்களை ஹைஜாக் பண்ணியிருக்கிறாங்க, ஹேக் பண்ணியிருக்கிறாங்க என்கிற தகவல்கள் மட்டுமல்லாமல் இவர்கள் ஹைஜாக் பண்ணிய விவகாரம் தொடர்பாக கருத்து சொல்லக்கூடிய இஸ்ரேலிய அதிகாரி என்ன சொல்றாருன்னு கேட்டால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு செய்திருக்கிற வேலையெல்லாம் ரொம்ப ரொம்ப நுணுக்கமான வேலை, அதை நான் கற்பனை கூட பண்ண முடியாத வேலையாக இருக்கிறது என்பதை தாண்டி இஸ்ரேலுடைய மேலதிகமான ஒரு இராணுவ அதிகாரி சொல்லியிருக்கக்கூடிய செய்தியை எடியோ தஹ்ரனோத் சுட்டிக்காட்டுகிறது. நான் பல ஆண்டுகளாக இந்த மெர்காவா டேங்குகளை மற்ற மற்ற இராணுவ உபகரணங்களை செய்யப்படுத்துவதில் ஆப்ரேட் பண்ணுறதில் பணியாற்றி இருக்கிறேன். ஆனால் எனக்கே தெரியாத நம்முடைய இராணுவ தளங்கள் தொடர்பான செய்திகளை இவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது நமக்கு ஏற்பட்ட மாபெரும் தோல்வி என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். எனவே அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலால் மாபெரும் தோல்வி அடைந்திருக்கிறது. மிக தெளிவாக இஸ்ரேலுடைய தொழில்நுட்பங்களே ஹேக் பண்ணியிருக்காங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் என்று என்கிற செய்திகள் எல்லாம் இன்றைக்கு மொத்தமாக அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது. அனடோலு நியூஸ் ஏஜென்சியும் இந்த செய்திகளை பதிவு செய்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். இப்படியான சூழலை தான் இன்றைக்கு ஈரானுடைய உளவுத்துறை அமைச்சர் ஒரு முக்கியமான அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். ஈரான் மொத்தமாக தன்னுடைய கண்ட்ரோலை கையில் வச்சு கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் ஈரானுக்குள் உள்நாட்டு குழப்பத்தை உண்டாக்குவதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் முயற்சிகளை செய்து வருகின்றன. அதனுடைய உச்சகட்டமாக ஈரான் ஈரானுடைய ஷியா பிரிவினுடைய ஆன்மீக தலைவராக செயல்படக்கூடிய அயத்துல்லா அலி காமேனியை கொலை செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள். அவரை கொலை செய்தால் உள்நாட்டுக்குள்ள பாரிய குழப்பம் ஏற்படும். அதனூடாக ஈரானை சீரழிச்சிடலாம், மொத்தமாக சீர்குலைச்சிடலாம் என்று சொல்லி இஸ்ரேலும் அமெரிக்காவும் திட்டமிடுகின்றன என்று இன்றைக்கு ஈரானுடைய உளவுத்துறை அமைச்சர் தகவல் வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் எண்பத்தாறு வயதான எண்பத்தாறு வயதான அயத்துல்லா காமினி ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி ஒன்பது நூற்றி எண்பத்தி ஒன்பது முதல் ஈரானுடைய ஆன்மீக தலைவராக செயல்பட்டு வருகிறார். ஈரானுடைய அனைத்து செயல்பாடுகளிலும் அவருடைய முடிவுதான் இறுதியாக முடிவாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இப்படியான செய்திகள் வெளிவந்திருக்கிறது. எனவே அயத்துல்லா அலி காமனியை நாங்கள் உச்சக்கட்ட பாதுகாப்போடு பாதுகாத்து வருகிறோம் என்கிற செய்திகளை ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியன் சொல்லியிருக்கிறார். ஏன்னா பன்னெண்டு நாள் வாரில் எப்படியாவது அயத்துல்லா அலி காமனியை கொன்றணும்னு சொல்லி இஸ்ரேல் ரொம்ப தவியா தவிச்சது. அந்த நேரத்தில் நாங்கள் அவரை பாதுகாத்துட்டோம். என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, அயத்துல்லா அலி காமனியுடைய உயிர் போய்விடக்கூடாது என்பதில் நான் கவனமாக இருக்கிறேன் என்கிறார் மசூத் பெசெஷ்கியன், ஈரானுடைய ஜனாதிபதி. இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு அவருக்கு நாங்கள் கொடுத்திருந்தோம். இப்பொழுதும் அப்படித்தான் நாங்கள் பாதுகாத்து வருகிறோம் என்கிற நிலையில தான் இன்றைய தினம் ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர்களில் மிக முக்கியமானவராக செயல்பட்ட ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு இராணுவம் அவருடைய ஜனாசா இன்றைக்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஹிஸ்புல்லாக்கள் மிக கடுமையான கண்டனங்களையும் எச்சரிக்கைகளையும் எடுத்திருக்கிறார்கள். நாங்கள் லெபனானுடைய இராணுவத்தையும் லெபனான் அரசாங்கத்தையும் நாட்டையும் பாதுகாப்பு பாதுகாப்பார்கள் என்று தான் அவர்களை நம்பி எங்களுடைய பாதுகாப்பிலே கொஞ்சம் நாங்கள் ரிவர்ஸ் எடுத்திருந்தோம். ஆனால் நாட்டை பாதுகாக்கிற பணி லெபனானுடைய இராணுவமோ லெபனானுடைய அரசாங்கமோ வெற்றி பெறவில்லை. எனவே நாங்கள் விரைவாக களத்துக்கு வர வேண்டி வரும் என்று இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லியிருக்கிறது. மட்டுமில்லாமல் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவரை பொறுத்தவரையில் இவர் ஃபுவாத் சுக்கூர் என்கிற முன்னாள் ஹிஸ்புல்லாவுடைய த இராணுவ தளபதி கொல்லப்பட்டதற்கு பிறகு அந்த இடத்தை நிரப்பியவர். இவர் தான் ஹிஸ்புல்லாக்களுடைய உயர்மட்ட இராணுவ தளபதியாக இருக்கிறார். இவர் தான் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற நிலையில இவரோடு சேர்த்து இன்னும் பல பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான சூழலை தான் வடக்கு இஸ்ரேலுடைய பல பகுதிகளிலும் இன்றைக்கு உயர் பாதுகாப்பு வலயங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவசர கால நிலையை இஸ்ரேல் பிரகடனப்படுத்தியிருக்கிறது. ஏன்னா எந்த நேரமும் ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல்களை நடத்தலாம் என்கிற அச்சம் இருக்கிற காரணத்தினால தான் இப்படியான உயர் பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது, அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று இஸ்ரேலுடைய செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்தும் இஸ்ரேல் ஏதோ ஒரு வகையில் இந்த பிராந்தியத்தில் தாக்குதலை நடத்தி அதை சூடாகவே வைத்துக் கொள்வதற்கு தடுமாறுகிறது என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த அளவுக்கு பாலஸ்தீனத்துக்குள்ள தேவையான உணவுகளோ மருந்துகளோ மற்ற தேவைகளை நிறைவேற்றப்படுவதற்குரிய கண்டெய்னர்கள் முழுமையாக நுழைவதற்கான தடையையும் இஸ்ரேல் விதித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் ரஃபா பார்டர் முழுமையாக திறக்கப்படாத சூழலை மத்தியஸ்தம் செய்யக்கூடிய நாடுகளும் அது தொடர்பாக எந்தவித முன்னேற்றகரமான செயல்பாடுகளையும் செய்யாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான கள நிலவரமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் விடுதலை அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மளை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக.